ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் என்னப்பா பார்க்க போகிறோம், லெட்டர் தான் பார்க்க போகிறோம். என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்முறை கடிதம் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் பிளேலிஸ்ட்டில் வந்து தொழில்முறை கடிதம், வணிகமுறை கடிதம், அடுத்தது கவர்மெண்ட் அரசாணை மூணுமே வீடியோ வந்து போட்டேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நாள் கூட கிடையாது. ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பீடு தான் தமிழில் கொஞ்சம் எல்லாத்துக்கும் இதை கஷ்டமாக இருக்கும். ஸ்பீடு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. லெட்டர் மூணு லெட்டர் இப்படி தான் அடிக்கணும், ஸ்பீடுக்கு இவ்வளோ தான் வைக்கணும், லெட்டர்னா இவ்வளோ தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போங்க. ஒன்று போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. இங்கிலீஷும் தமிழும் கலந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். சரி, ஓகேப்பா, எக்ஸாம் நல்லா எல்லாரும் எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்முறை கடிதம். தொழில்முறை கடிதம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? மிஷினில் நீங்கள் எவ்வளோ செட் பண்ணுவீங்க அப்படி லெட்டர்னாலே மிஷினில் நீங்கள் எவ்வளோ செட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து அறுபது டிகிரி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஷினில் நீங்கள் செட் பண்ண வேண்டியது பத்துலேருந்து அறுபது டிகிரி. மைனஸ் பண்ணுறது வந்து ஐம்பதால் மைனஸ் பண்ணும். இதுதான் நமக்கு தெரியணுமே. இந்த எதில் மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னாலே நமக்கு சோலி முடிஞ்சிச்சு, சரியா? அதனால் இங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார்கிட்ட கேட்டு எழுதிப்பீங்க. ஆனால் எக்ஸாம் போகும்போது மறந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி எதுக்காக தான் நான் இதெல்லாம் பார்த்துட்டு போக சொல்கிறேன். இங்கிலீஷாக இருந்தாலும் தமிழ் தமிழ் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். என்ன தான் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணாலுமே நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் பார்த்துட்டு போங்க. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம தொழில்முறை கடிதம்னாலே ரைட் சைடு மட்டும் தான் கால்குலேஷன் இருக்கும். இங்கேயும் இங்கேயும் கால்குலேஷன் இருந்தாலே அதை நம்ம என்னென்னு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். தொழில்முறை கடிதம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரி, இப்போ நம்ம கால்குலேஷன் போடலாம். ஒன்றுமே இல்லை. இந்த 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 ஃபுல்லாக இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக பார்க்கணும்பா. ரைட் சைடில் இந்த லைன் பெருசாக இருக்கா, இந்த லைன் பெருசாக இருக்கா, இந்த லைன் பெருசாக இருக்கா, இந்த லைன் பெருசாக இருக்கா, இந்த லைன் பெருசாக இருக்கான்னு பார்க்கணும். எப்படி பெருசாக இருக்குன்னு பார்க்கணும்னா கவுண்டிங்கில் தான் பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. சரியா? உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிரும்ப்பா, இதுவும் குட்டியாக இருக்குது, இதுவும் குட்டியாக இருக்குது, இதுவும் குட்டியாக இருக்குது, இதுதான் லென்த்தாக இருக்குது. ஓகேவா? அப்போ இது எவ்வளோ இருக்குது? இருபத்தி அஞ்சு இருக்குது. இப்போ நம்ம இதில் மைனஸ் பண்ணணும், ஐம்பதால் மைனஸ் பண்ணணும். நம்ம சொல்லியிருக்கேன் லெட்டர்னாலே ஐம்பதால் மைனஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐம்பது மைனஸ் இருபத்தஞ்சு போடுங்க. நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ இங்கேருந்து இருபத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அடிக்கணும். இங்கேருந்து இருபத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு இது அடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு ரேஸ் பிஏபிஎல் அடிச்சுட்டு இங்கே மிஷினை கொண்டு வந்து திருப்பி இந்த பத்து டிகிரிலே வச்சு இங்கேருந்து பேக் ஸ்பேஸில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லிட்டு இருபத்தி அஞ்சு ஸ்பேஸ் விட்டு தொலைபேசி இது வந்து அடிக்கிறீங்க. ஓகேவா? இங்கேருந்து இருபத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணணும், தொலைபேசி இது அடிச்சுட்டு அடுத்த லைன் ஸ்பேஸ்லேயே வழக்கறிஞர் அடிச்சுட்டு ஒன்று அடிச்சிட்டிங்க அப்படின்னாலே அதுக்கு நேராக இது அடிச்சிடலாம். அடுத்த லைனில் இதுக்கு இங்கே கொண்டு வந்து ராயப்பேட்டை, அதுக்கப்புறம் சென்னை, சென்னை அடித்ததுக்கப்புறம் எப்பயுமே ஒரு டூ லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு ஒன் டூ விட்டுட்டு sixteen April nineteen ninety nine அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த பேராகிராஃப் அடிக்கிறீங்க, டூ லைன் ஸ்பேஸ் விடுறீங்க, ஐயா அடிக்கிறீங்க, டூ லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இப்படி டூ லைன் ஸ்பேஸ் விட்டு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், பேக் ஸ்பேஸில் ஒரு அஞ்சு ஸ்பேஸ் விடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு விட்டுட்டு தாங்கள் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க.
ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோடனே டூ லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் ஸ்பேஸில் ஒரு அஞ்சு ஸ்பேஸ் விடுறீங்க. ஓகேவா? விட்டுட்டு அந்த பேராகிராஃப் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு நமக்கு லாஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கள் நம்பிக்கையுள்ள கால்குலேஷன் தான். ஒன்றுமே இல்லை, ஈஸி தான். இப்போ தங்கள் நம்பிக்கையுள்ள கா சுரேஷ் வந்து அடிக்கணும். எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கே தான் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். தங்கள் நம்பிக்கையுள்ள ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சுன்னு கிடைக்கும். ஒன்றுமே இல்லை, கவுண்ட் பண்ணுறதுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு கமா ஃபுல் ஸ்டாப் எல்லாமே சேர்த்து கவுண்ட் பண்ணிக்கணும். இதை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வரும். இதை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்து வரும். சரி, ஓகே. நமக்கு ஹையஸ்ட் நம்பர் என்னன்னு பார்க்கணும், பதினஞ்சு. அப்போ ஐம்பதில் பதினஞ்சு பொசிஷன் எவ்வளோன்னு பாருங்கள். பத்தில் அஞ்சு பொசிஷன் அஞ்சு, நாலில் ஒன்று பொசிஷன் நமக்கு மூணு, அப்போ முப்பத்தி அஞ்சு. அப்போ கிடச்சிருச்சு முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து முப்பத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தங்கள் நம்பிக்கையுள்ள வந்து அடிச்சிருக்காங்க. சரியா? இங்கேருந்து பேக் ஸ்பேஸில் முப்பத்தஞ்சு ஸ்பேஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு தங்கள் நம்பிக்கையில் அடிச்சிடறோம். அடிச்சுட்டு ஒரு நாலு ஸ்பேஸ் விட்டு ஒரு நாலு லைன் விட்டுட்டு இது அடிக்கணும். இது எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குது? இந்த தங்கள் நம்பிக்கையுள்ளக்கு இது சென்டராக இருக்குது. அப்போ என்ன பண்ணால் இந்த பதினஞ்சு மைனஸ் பத்து போடுங்க. பதினஞ்சு மைனஸ் பத்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சுன்னு கிடைக்கும். அஞ்சு நம்ம எப்படி பிரிக்கலாம்? மூணையும் ரெண்டையும் கூட்டினா தான் நமக்கு அஞ்சு. ஓகேவா? அப்போ இந்த முப்பத்தஞ்சு கூட இந்த ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் எடுத்து ப்ளஸ் பண்ணிக்கோங்க. மூணு இருக்கா? அப்போ முப்பத்தி எட்டுன்னு வரும். அப்போ இங்கேருந்து ஒரு முப்பத்தெட்டு ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணும்? நீங்கள் கா சுரேஷ் வந்து அடிச்சிடணும். ஓகே, இங்கேருந்து ஒரு முப்பத்தி எட் இங்கேருந்து பேக் ஸ்பேஸில் ஒரு முப்பத்தெட்டு ஸ்பேஸ் விட்டு கா சுரேஷ் வந்து அடிச்சிடணும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு பத்தையும் மைனஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு அஞ்சுன்னு கிடைக்கும். அஞ்சு பிரிச்சிங்கன்னா தான் மூணு கமா ரெண்டுன்னு வரும். ஓகேவா? இந்த மூணு எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் எடுத்து என்ன பண்ணிக்கணும், இந்த முப்பத்தஞ்சு கூட ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். அப்போ இங்கேருந்து ஒரு முப்பத்தெட்டு ஸ்பேஸ் பேக் ஸ்பேஸில் விட்டு கா சுரேஷ் அடிச்சிங்கன்னா இதுக்கு இது சென்டர் ஆகிடும். உங்களுக்கு எக்ஸாமில் கால்குலேஷன் பார்க்குறது இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. சரியா? அதனால் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.